கதை கேட்க தயாராயிட்டிங்களா அரியால் ரெடி டு லிசன் டு அ ஸ்டோரி இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா ஷால் பைபிள் வேர்ஸ் அண்ட் அ ஸ்டோரி வாழ்க்கையில் பல நேரத்தில் வீழ்ச்சியும் இருக்கும் எழுச்சியும் இருக்கும் இன் லைஃப் மெனி டைம்ஸ் தேர் ஆர் ஃபெயிலியர்ஸ் அண்ட் ஆல்சோ சக்ஸஸ் வாழ்க்கையில் எப்பயும் வெற்றி மட்டும்தான் வரணும் தோல்வி வந்தால் துவண்டு போகிறோம் அப்படின்ற சூழ்நிலை இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை கடினமாக தான் இருக்கும் ஆல்வேஸ் வீ ஹாவ் டு பி சக்ஸஸ்ஃபுல் பட் வென் வி ஃபெயில் வி ஆர் கெட்டிங் டிப்ரெஸ்ட் தட் சுட் நாட் பீ ஆர் லைஃப் பிகாஸ் இஃப் வி ஆர் ஃபீலிங் லைக் தட் வீ கே நாட் லீட் அ ஹாப்பி லைஃப் வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு அப்படின்னு சொல்லுவாங்க சக்சஸ் அண்ட் ஃபெயிலியர் இஸ் அ கேரக்டர் ஆஃப்

அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் ரோமன்ஸ் எயிட் டுவெண்ட்டி எயிட் அண்ட் வி நோ தட் ஆல் திங்ஸ் ஒர்க் டுகெதர் ஃபார் தோஸ் ஹூ லவ் காட் டு தோஸ் ஹூ ஆர் கால்ட் அக்கார்டிங் டு ஹிஸ் பர்பஸ் பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குமா கடவுளுடைய பிள்ளைகளுக்கு See what த Bible says. எவ்ரி திங் வில் for ஃபார் குட் ஃபார் children. சில்ட்ரன் ஒரு நாள் ராஜா வந்து வீட்டில் தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தான் ஒன் டே ராஜா வாஸ் crying அட் ஹோம் அவன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து அழ ஆரம்பிச்சு தான் அப்பாவும் அம்மாவும் அவனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க ஹி soon as ஹி கேம் பேக் ஃப்ரம் ஸ்கூல் அண்ட் ஹிஸ் பேரண்ட்ஸ் கன்சோலிங் ஹிம் எதுக்காக பேர் ஆளுறான் அப்படின்னு தாத்தா கேட்கும் காரணத்தை சொன்னாங்க அம்மா த கிராண்ட் ஃபாதர் கேம் ஆஸ்கிங் வை ஹேஸ் கிராண்ட் சன் வாஸ் கிரயிங் ஹிஸ் மாதர் டோல் த ரீசன் அவன் பேச்சு போட்டியில் தோல்வி அடைஞ்சிட்டான் அவன் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவனுக்கு தோல்வி தான் வந்துருச்சு ராஜா டிட் நாட் வின் இந்த ஸ்பீச் காம்படிஷன் ஹி ட்ரைட் ஹார்ட் பட் ஹி குட் நாட் வின் தாத்தா இதை கேள்விப்பட்டவொடனே பேரனை பார்த்துட்டே இருந்தார் அவன் அழுதுகிட்டு வென் த கிராண்ட் ஃபாதர் ஹர்ட் திஸ் ஹி வாஸ் வாட்சிங் இஸ் கிராண்ட் சன் க்ரைங் அப்புறம் அவர் சொன்னார் பாப்பா கொஞ்சம் அப்படியே வெளியே நடந்து போயிட்டு வரலாம் காற்று நல்லா வீசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு த கிராண்ட் ஃபாதர் செட் கமான் மைடியர் லெட் அஸ் கோவுட் ஃபார் வாக் தர் இஸ் அ மைஸ் பிரீஸ் அவுட் சைடு சரி அப்படின்னு அந்த பையனும் தாத்தா கூட கையை பிடிச்சிட்டு கிளம்பி போனான் த லிட்டில் பாய் ஹெல் த ஹேண்ட் ஆஃப் ஹிஸ் கிராண்ட் ஃபாதர் அண்ட் ஸ்டார்டட் வாக்கிங் அவங்க போகும்போது காற்றோடைய வேகம் அதிகமாகிட்டே இருந்தது ஆஸ் தேர் வாக்கிங் த ஸ்பீட் ஆஃப் த வெண்ட் வாஸ் இன்க்ரீஸிங் அப்போ ஒரு இடத்துல அவங்க பார்க்கும்போது ஒரு மரத்துக்கு கீழே நிறைய காஞ்ச இலைகள் இருந்தது தே சோ எ பிக் ஃப்ரீ அண்டர் விச் வேர் மெனி ட்ரை லீவ்ஸ் அப்போ அந்த குட்டி பையன் தாத்தா கிட்டே கேட்டான் தாத்தா இது ஒரு மூலிகை இலை தானே இது பயன்படும் தானே அப்படின்னு இதோடைய காஞ்ச இலைகள் கூட பயன்படும் அப்படி தானே அப்படின்னு த லிட்டில் பாய் ஆஸ்ட் இஸ் கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் ட்ரீ வித் மெடிசினல் வேல்யூ ஈவன் த ட்ரை லீவ்ஸ் ஆர் யூஸ்ட் ஆஸ் மெடிசன் த கிராண்ட் ஃபாதர் செட் எஸ் டியர் ட்ரை லீவ்ஸ் ஆல்சோ கேன் பி யூஸ்ட் அஸ் அ மெடிசன் அப்போ அவங்க தாத்தா சொன்னார் ஆமாப்பா இந்த காஞ்ச இலைகள் கூட மருந்தாக பயன்படும் அப்படின்னு அவங்க பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு பக்கமாக காற்று வீசி அந்த இலைகளை தூக்கி அடுத்த பக்கமாக சுற்றி கொண்டு போச்சு தேவர் வாட்சிங் த வின் க்ரூ ஸ்ட்ராங்கர் அண்ட் இட் லிஃப்டட் த ட்ரை லீவ்ஸ் அண்ட் இட் டுக்கெட் டு த அதர் டைரக்ஷன் இன் அ ரவுண்ட் அபவுட் மேனர் அது ஒரு சுத்து சுத்தி சில இலைகள் போய் அங்க பக்கத்தில் இருந்த பெரிய கட்டடத்து மேலே அப்படியே ஒட்டிருச்சு த லீவ்ஸ் டுக் turn அண்ட் இட் ஃப்ளூ ஹை அண்ட் இட் செட்டில்ட் ஆன் அ பிக் பில்டிங் ஓவர் தர் கொஞ்ச நேரத்தில் வேற விதமாக காற்று அடித்ததுனால மேலே ஒட்டிட்டு இருந்த இலையெல்லாம் கீழே விழுந்துருச்சு அப்புறம் சம்டைம் த வின் டேன்ட் அந்த லீவ்ஸ் தட் வேர் ஆன் த பில்டிங் ஃபெல்டௌன் அப்போ தாத்தா சொன்னார் பார்த்தியாப்பா இந்த இலைகளை அதுக்குன்னு ஒரு குணம் இருக்குது ஆனால் காற்று அடிக்கும்போது அது காத்தோடைய திசையில் பறந்து போச்சு சி மை டியர் த லீஃப் ஹேஸ் இட்ஸ் ஓன் வேல்யூ பட் வென் தெர் வாஸ் விண்ட் த லீவ்ஸ் வேர் ப்ளோன் அக்கார்டிங் டு த டைரக்ஷன் ஆஃப் த விண்ட் அதே மாதிரி அது மேலே போச்சு திடீர்னு கீழே வந்து விழுந்துருச்சு அட் த சேம் டைம் இட் வென்ட் வெரி ஹை அண்ட் நெக்ஸ்ட் இட் பெல் டவுன் இதுதான் நம்ம வாழ்க்கையோட சூழ்நிலையும் திஸ் இஸ் ஆல்சோ ஆர் லைஃப் சுச்சுவேஷன் மாறி மாறி காரியங்கள் மாறும் மேலே போவோம் அப்புறம் கீழே வருவோம் த டைரக்ஷன் வில் பி சேஞ்ச் தென் வில் பி லிஃப்டட் ஹை தென் வி வில் கம் டவுன் தென் ஒன்லி த லிட்டில் பாய் அண்டர்ஸ்டுட் வாட் இஸ் லைஃப் அப்போ தான் அந்த குட்டி பையனுக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுது தோல்வி அப்படின்றது நிரந்தரமாக இருக்காது வெற்றி வரும் மறுபடியும் தோல்வி வரும் உயர்வு வரும் தாழ்வு வரும் அப்படின்னு த ஃபெயிலியர் வில் நாட் பி பர்மனண்ட் நெக்ஸ்ட் விக்ட்ரி வில் கம் தென் தெர் வில் பி அ ஃபெயிலியர் தென் தெர் வில் பி எ கிரேட் ஹைட் ஆஃப் சக்ஸஸ் அண்ட் தர் வில் பி அ டவுன்ஃபால் ஆல்சோ இதை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வதுக்கு நமக்கு பக்குவம் வேணும் வி ஹவ் டு ஹாவ் த ஹார்ட் டு அக்செப்ட் எவ்ரி திங் அடுத்த கதையில் சந்திப்போம் லெட் எஸ் மீட் த நெக்ஸ்ட் ஸ்டோரி